எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்து கரும்பு சரு உரிக்க வந்தோம். நேற்று எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சரியான காற்று மழை, அதனால் கரும்பெல்லாம் வந்து அடியோடு அப்படியே பழுத்துடுச்சு. அப்புறம் காட்டுக்காரங்க வந்து உரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வரப்போ தான் இந்த கிணத்த பார்த்தோம். இந்த கிணத்த பார்க்குறப்போ உண்மையாக எங்களுக்கு மீன் இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு நாங்கள் மறுபடியும் திரும்பி தான் போனோம். கரும்பு உரிக்க வேணான்ட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை கரும்பெல்லாம் அடியோடு அப்படியே பழுத்துருச்சு. அதனால் அதை எடுத்து நிமித்தி உரிக்கிறப்ப கரும்பெல்லாம் ஒடிஞ்சு போயிடும், அதனால் வேணான்ட்டாங்க. சரி, நாங்கள் 1 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும், பஸ்ஸுக்கு தான் வந்தோம். மறுபடியும் பஸ்ஸு பிடிக்க 1 கிலோமீட்டர் நடந்து போனோம். அப்போ சரி ஏன் வெயிட்டான பையை தூக்கிட்டு போகணும், இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சாப்பிட்றப்ப தான் இந்த கிணத்து மேலே உட்காந்தோம். உட்காந்ததும் எங்கள் சவுண்டு, அந்த டிஃபன் பாக்ஸு சவுண்டு கேட்டதுமோ என்னன்னு தெரியல, மீனுங்கள்லாம் வரிசையாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பாடு போட்டோம். அப்புறம் வேக வேகமாக எல்லா மீனும் வந்துடுச்சு. அப்போ நாங்கள் காட்டுக்காரர்கிட்ட கேட்டோம், எல்லா மீனும் பாருங்கள் பெருசு பெருசாக இருக்குது, நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டுமா அப்படின்னதுக்கு அவர் என்னங்கிறாரு, நீங்கள் பிடிச்சிக்கோங்க, எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இல்லாதப்போ பிடிச்சிக்கோங்க, எனக்கு இது நீங்கள் பிடிச்சி மீனை பார்த்து கொடுக்க மனசு வரலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறாருங்க அப்படின்னு சொன்னார். மீனை இறங்குனாவே பிடிச்சிடலாம் போல். நேற்று மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் கிணத்து மேலே வரைக்கும் தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இந்த பக்கம் தான் கிணறு இருக்குது. நாங்கள் சாப்பாடு அந்த பாம்பேரி சொல்லுவோம்ல, அங்கே தான் போட்டோம். மீன் அங்கே உள்ளேருந்து எல்லா மீனும் பயப்படாமல் வந்து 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 சாப்பிடுது. இப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் காட்டை பார்த்துட்டு இருந்தோமா, அப்போ கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்குறோம் மீன் ஒன்று கூட காணோம். நாங்கள் இருந்தால் மேலே வருது, நாங்கள் இல்லைன்னா அதுவும் போயிடுது உள்ள. எல்லா மீனுமே கெண்டை ஜிலேபி அந்த மாதிரி மீன் தான். மீன் நாங்கள் காட்டுக்காரங்கள்ட்ட கேட்டோம், நீங்களாக பிடிச்சி கொண்டாந்து விட்டீங்க அப்படின்னதுக்கு அவங்களுக்கே தெரில எங்கேருந்து இத்தனை மீன் வந்திருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா தான் வாய்க்கால் தண்ணி நீக்கி விட்ருக்காங்கல்ல, உங்கள் ஊர்லலாம் வாய்க்கால் தண்ணி வருதான்னு சொல்லுங்கள். வாய்க்கால் தண்ணி நீக்கி விட்ருக்காங்க. அதுக்கும் இந்த கிணத்துக்கும் இது போல் ஜாயினிங் போல். அங்கேருந்து தான் இங்கே கிணத்துக்கு இவ்வளோ மீன் வந்துருச்சு. பார்க்க எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் இப்போ தான் கிளம்ப போகிறோம். வாய்க்கால் கரையிலே தான் நடந்து போகணும். வாய்க்கால் கரையெல்லாம் நிறையா தண்ணி ஓடுது, நல்லா சலசலன்னு. வாய்க்கால் கரை சுற்றி என்னென்னமோ செடிங்க முளைச்சி எல்லாம் அழகழகாக இருக்குது. இன்னும் 1 கிலோமீட்ரு பஸ்ஸுக்கு போகணும், பஸ்ஸு பிடிக்க. காலையிலையும் சாயங்காலமும் கரெக்டாக பஸ் டைம் தெரியும். ஆனால் இப்போ வந்து இந்த டைமுக்கு எங்கே பஸ் வரும் அப்படின்னு தெரியல. எங்கள் காலையிலேயே எங்கள் பொழப்பு நடக்கிற பொழப்பாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே காட்டை சுற்றியும் தென்னை மரமாக இருக்குது பாருங்கள். இந்த தென்னை மரத்து நிழல் கூட தெரியும் இங்கே தண்ணியில். வாய்க்கால் கரையில் நடந்து போகிறப்போ ஒரு வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் போட்டிருப்போம், பார்க்காதீங்க போய் பாருங்கள். இப்போ பாருங்கள் மீன் எல்லாம் எவ்வளோ வருதுன்னு போயிட்டு போயிட்டு வருதுங்க. எங்களுக்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்குது.
நாங்களே இவ்வளோ நாள் காட்டு வேலை செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு இவ்வளோ மீனெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் பஸ்ஸுக்கு 1 கிலோமீட்டர் நடந்து போகணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் 10 பேரோட சேர்ந்து நடந்து போகிறப்ப அந்த 1 கிலோமீட்டர் நடந்து போகிறதே தெரியாது. நாங்கள் அடுத்த வீடியோவில் 10 பேர் காட்டுறோம். நீங்கள் நடவு வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 10-12 பேர் இருப்பாங்க. எல்லாம் ஒரே குரூப்பாக சேர்ந்து ஒரு காடை இது பேசி நாங்கள் சருவு உரிக்கிறது, காட்டு வேலை எல்லாமே செய்வோம். இப்போ பாருங்கள், சுற்றி காட்ட போகிறோம். இது வந்து தென்னை மரம் சுற்றி இருக்கும். இந்த பக்கம் வந்துச்சுன்னா மோட்ரு ரூம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கும்னு, வீடு மாதிரி இருக்கும். மோட்ரு ரூம்லேயே இருந்துக்கலாம் போல். அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் எங்கள் ஆளுங்க வருவாங்க பாருங்கள், 2 பேர் தான். ஒரு அந்த பக்கம் ஒரு 10 பேராட்டு இருக்காங்க. இந்த காடு தான் நாங்கள் உரிக்க வந்தோம். கரும்புலாம் சாஞ்சு போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.